உண்மையில் ஆடி மாதம் மிக அற்புத வாழ்வியல் அம்சங்களை அடுத்த பதினோரு மாதங்களுக்கும் வழங்கும் மாதம். பண்டைய காலத்தில் ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் பல சுப நிகழ்ச்சிகளை நம்முடைய முன்னோர்கள் நடத்தி வந்தார்கள். ஆடியை கற்கடக மாதம் என்றும் அழைத்து வந்தார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதம் பிறந்த கதை சுவாரஸ்யமானது. ஆடி என்பது ஒரு தேவமங்கையின் பெயர். சிவபெருமானை பிரிந்து தேவி பார்வதி தவம் செய்யும் சூழ்நிலை ஒரு முறை ஏற்பட்டது. இதை அறிந்த ஆடி எனும் தேவகுலமங்கை பாம்பினுடைய உருவத்தை எடுத்து யாரும் அறியாத வண்ணம் கயிலையில் நுழைகிறாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் செல்கிறாள். இவள் சிவபெருமானின் அருகில் சென்ற நேரத்தில் ஈசன் ஒரு கசப்பான சுவையை உணர்கிறார். தன் அருகில் வந்தவள் பார்வதி அல்ல என்பதை தெரிந்து கொண்ட ஈசன் தன்னுடைய சூலாயுதத்தை எடுத்து ஆடியை அழிக்க எத்தனித்தார். சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. அந்த தேவமங்கையும் சிவனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்களுடைய அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்னும் நோக்கத்துடன் இப்படி நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என கூறினாள். சிவபெருமானும் அதற்கு, என் தேவி இல்லாத நேரத்தில் நீ அவளைப் போல் வடிவம் கொண்டு வந்தது தவறு, எனவே நீ பூவுலகில் கசப்புடைய மரமாக பிறப்பாயாக என்றார். அதற்கு அவள், இதற்கு என்ன விமோசனம் என சிவபெருமானிடம் கேட்க, நீ கவலை கொள்ள வேண்டாம், நீயே கசப்பான மரமாகிப் போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன்னுடைய பெயராலேயே ஒரு மாதமும் பூலோகத்தில் அழைக்கப்படும். இந்த நேரத்தில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார். இது புராண கதையாக இருந்தாலும் ஆடி மாதத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் உள்ள தொடர்பு புனிதமானது.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.